ஹாய், நான் உங்கள் Sathyanarayanan, Sathya enterprises multi brand mobile showroom, Panruti and Cuddalore. இன்னைக்கு ஒரு சின்ன அப்டேட்டோட உங்ககிட்ட வந்திருக்கேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டெக்ஸ்ட் மெசேஜில் ஒரு ஸ்கேம் நடக்குது. மெசேஜ் வரும், அதை கிளிக் பண்ண உடனே பேங்க் அக்கௌண்ட்ல போய் லாகின் ஆகி பணம் எடுத்துருவாங்க. ஸோ இதில் எது ஒரிஜினல் மெசேஜ், எது டூப்ளிகேட் மெசேஜ்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நாலு விதமான டிப் கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. அது என்னன்னு சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட மொபைலில் பார்த்தீங்கன்னா மெசேஜ் இருக்கும். மெசேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எண்டில் இருக்கு பாருங்களேன், டி அப்படின்னு முடியுது இல்லையா, கேபிட்டல் லெட்டரில் ஒரு ஐஃபோன் போட்டு ரெண்டாவது வந்து எஸ்ன்னு முடியுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த HDFC bank S, HDFC bank T அப்படின்னு போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் ஐசிஐசிலேருந்து வந்திருக்கு, அதுக்கும் எஸ் இருக்கு பாருங்க. இது என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, இதுல நாலு விதமான கான்செப்ட் இருக்கும். இது எல்லாமே வந்து எப்படி இந்த இனிஷியல் வரும்னா, ட்ராயில பதிவு பண்ணுவாங்க, கவர்மெண்ட் அத்தாரிட்டியில பதிவு பண்ணுவாங்க. அந்த பதிவு பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கேபிட்டல் லெட்டர்ல போட்டு வரும். அதுல என்னென்ன வரும்னா, கடைசியில பி முடியிற மாதிரி வந்தது அப்படின்னா அது ஒரு ப்ரொமோஷன் மெசேஜ், அந்த பில இருந்து முடியிற வருது. ரெண்டாவது எஸ்ல வரும், எஸ்ல வந்து முடியிற மாதிரி இருக்கும், அது வந்து ஒரு service related message, bank service, OTP service, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, சர்வீஸ் ரிலேட்டடா வரும். டி அப்படின்னு இருந்ததுன்னா டிரான்சாக்ஷன் மெசேஜ், அந்த அந்த எண்டில் டி போட்டிருந்து அப்படின்னா அது டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்ட மெசேஜா இருக்கும். கடைசியா பார்த்தீங்கன்னா ஜி அப்படின்னு முடியிற மாதிரி வரும். அந்த ஜி முடியிற மாதிரி வந்ததுன்னா அது வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட messages, like Aadhaar OTP, PAN verification, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி டைட்டில் போட்டு வரும். ஸோ இந்த டைட்டில்ஸ் இல்லாம நம்பர்ல இருந்து வர்றது இல்லை, இந்த மாதிரியே இருக்கும், ஆனால் அந்த கடைசியில பி மட்டும் இல்லாம இருக்கும், எஸ் மட்டும் இல்லாம இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடிய லிங்க்ஸ் எல்லாமே 99.9% ஸ்கேமா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச awareness கொடுத்துருக்கேன், நீங்களும் செக் பண்ணி பாருங்க.